ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரவா தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த தோசைக்கு மாவை அரைக்க தேவையில்லை, அதை புளிக்க வைக்கணும்னு தேவையில்லை. நம்ம நினச்ச உடனேயே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். அது மட்டும் இல்லை, இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் மெஷர் பண்ணுற அளவில் ஒன்றுக்கு ஒன்று அரிசி போடணும். அதாவது ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுலேயே கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதா சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா அரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இதில் ஏழு எட்டு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகு அப்படியே சேர்க்க பிடிக்கலைன்னா லைட்டாக தட்டி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் குட்டி குட்டியாக நறுக்குன கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி இலையும் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கட்டி சேராமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். மாவு பதத்தை கரெக்டாக காட்டணுன்றதுக்காக நான் சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ரவா தோசைக்கு சாதாரணமாகவே அதிகமாக தண்ணி தேவைப்படும். அதனால நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு முப்பது நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதில் தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு எல்லாமே கீழே செட்டில் ஆகிருக்கும், மேலே தண்ணி மட்டும்தான் இருக்கும். அதனால அடியிலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக இதில் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கலக்கிக்கிறேன். அப்புறம் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் உப்பு பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு தடவை தோசை ஊற்றும் போதும் நம்ம அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது சீக்கிரம் போய் கீழே செட்டில் ஆகிக்கிறோம். அதனால நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. இதில் பாருங்கள், இதில் ஒரு கரண்டிக்கு அப்புறம் இன்னும் ஒரு கரண்டி ஊற்றும் போது கூட நம்ம நல்லா கலக்கி தான் ஊற்றணும். மேலாப்பில் எடுத்து எடுத்து ஊற்ற வேணாம். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வேக வைங்க. சிம்லலாம் வச்சு இதை வேக வைக்கவே கூடாது.
ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதை நல்லா வேக வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே மடக்கி எடுத்துடலாம். இந்த தோசையை திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்தளவு நல்லா வெந்துருச்சு. அதை அப்படியே மடக்கி நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு தோசையும் நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. நம்ம நார்மலாக செய்கிற தோசையை விட ஒன்று ரெண்டு நிமிஷம் வேகிறதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிறோம். அதனால நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் ஊற்றி இந்தளவு வெந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ரவா தோசை ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம போட்டிருந்த பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நம்ம வாயில் வந்து கடிபடும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை எதையுமே நம்ம தனித்தனியாக எடுத்து வைக்க தேவையில்லை. இது எல்லாத்துக்கூடையும் சேர்த்து அப்படியே சாப்பிட்றதான் இந்த தோசைக்கு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.